இந்த குரு பயிற்சி பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் மிகுதியான நல்ல பலன்கள் மட்டுமே செய்யணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, சனி பயிற்சியினால் ஏற்படக்கூடிய கெடுபலனும் ராகு கேது பயிற்சினால் ஏற்படக்கூடிய கெடுபலனும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடாதுன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கான சில வழிவகைகளையும் சூட்சுமத்தையும் சொல்லியிருக்கிறோம். அதை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தும் பொழுது மிகுதியான நல்ல பலன் கண்டிப்பாக நடக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியுங்க. அது மட்டும் இல்லாமல் யாருக்கெல்லாம் இறை வழிபாட்டு மேலே நம்பிக்கை இருக்கோ, பிரபஞ்சத்து மேலே நம்பிக்கை இருக்கோ, அதே மாதிரி மேலான விருப்பத்தின் மேலே நம்பிக்கை இருக்கோ, அவங்கள பொறுத்த வரைக்கும் கமெண்ட் மூலமாக பதிவிடுங்க. பிரபஞ்சத்திற்கு நன்றி, மேலான இறைவனுக்கு நன்றி அப்படின்னு பதிவிடுங்க. அப்படி பதிவிட்டுட்டு இந்த காணொலியை பாருங்கள். இந்த காணொலி முடியறதுக்குள்ள உங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை, நேர்மறையான விஷயங்களை, வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு தேவையான சில டிப்ஸுகளை கொடுத்துருப்போம். வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கொளும் நன்னிலை பிறந்து இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். அருமையான விசுவாச தமிழ் புத்தாண்டு பிறந்துருச்சு. எல்லோருக்குமே விசுவாச வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் தேவைக்கு அதிகமான பொருளாதார முன்னேற்றம், நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், மன மகிழ்ச்சி அனைத்தும் கிடைத்து சிறப்பான வாழ்க்கையை இந்த தமிழ் புத்தாண்டில் எல்லாருமே வாழ போகிறீங்க. தமிழ் புத்தாண்டு பிறந்ததுனாலையும் தமிழ் புத்தாண்டு தொடங்கி ஒரு மாதத்திலே குரு பயிற்சி நடக்க போகிறதுனாலையும் இரண்டு பலன்களை கணிச்சு மெர்ஜ் பண்ணி ஒரே வீடியோவை உங்களுக்கு கொடுக்க போகிறோம். குறிப்பாக இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்குமே நல்லது தான் செய்யும். சனி பயிற்சி கெடுக்கும் அப்படின்னா குரு பயிற்சி நல்லது செய்யும். ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய மின்காந்த கதிர்வீச்சையும் சந்திரனுடைய மின்காந்த கதிர்வீச்சையும் செவ்வாயோட மின்காந்த கதிர்வீச்சையும் வாங்கி நல்ல முறையில் மனிதனுக்கு நல்லது செய்யக்கூடிய பூர்ணத்துவமான கதிர்வீச்சை கொடுக்குற ஒரு காரணத்தினால அந்த குருவை பொறுத்த வரைக்கும் மனிதனுக்கு முதன்மையாக நல்லது செய்ய தலைப்பட்டவர். அப்படிப்பட்ட குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த இடத்துல இருந்தாலும் எந்த ராசிக்காரங்களுக்குமே கெடுக்க மாட்டார். ஆனால் அந்த குருவே கோச்சாரத்தில் ராகுவோட சேர்ந்து கிரகண தோஷத்தில் இருக்கும் பொழுது, சூரியனோட சேர்ந்து அஸ்தமனம் அடையும் பொழுது, அல்லது சனிங்கிற கொடூர பாவியோட அருகாமையில் சேரும் பொழுது கோச்சாரத்தில் கெடுபலன் யாருக்கெல்லாம் நடக்கும்னு பார்த்துட்டிங்கன்னா, தனி மனித ஜாதகத்தில் குரு தசை குரு புத்தி யாருக்கு நடந்துட்டு இருக்கோ அந்த குருவை பொறுத்த வரைக்கும் நம்மளோட பிறப்பு ஜாதகத்தில் பாவர்களுடைய தொடர்பு, பாவர்களுடைய இணைவில் இருந்தால் அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மட்டுமே கெடுபலன் நடக்குமே தவிர எல்லோருக்குமே குரு பயிற்சினால கெடுபலன் நடக்காதுங்கிறத புரிஞ்சுங்க. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் நிகழும் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 31ஆம் நாள் ஆங்கில தேதி 14/5/2025 அன்றிலிருந்து குரு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் பண்ண போறார். அந்த குரு பயிற்சி நடக்கக்கூடிய அந்த குருவை பொறுத்த வரைக்கும் சில காலம் வக்கரகதியில் இருப்பார். அந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய ஒரு காலம்னு பார்த்துட்டிங்கன்னா 11/11/2025க்கு பிறகு 11/3/2025 வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் என்ன பலன் நடக்கும், இந்த காலகட்டத்தில் என்ன பலன் நடக்கும்னு தான் இந்த காணொலி பதிவில் பார்க்க போகிறோம். குருவை பொறுத்த வரைக்கும் பொன்னவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குருவை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியை தரக்கூடிய, கிளர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய பிரம்மாண்டமான பெரிய வாயு கிரகம். சூரியனுடைய மின்காந்த கதிர்வீச்சு, சந்திரனுடைய மின்காந்த கதிர்வீச்சு, செவ்வாயுடைய மின்காந்த கதிர்வீச்சு, எல்லா விதமான கதிர்வீச்சுகளை வாங்கி மென்மையான ஒளியாக கொடுக்கக்கூடிய ஒரு நபர். அந்த குருவை பொறுத்த வரைக்கும் தன கிரகம், புத்திர காரகன். அந்த குரு ஒரு மனிதனோட வாழ்க்கையில பணத்தை அவர் தான் கொடுப்பார், குழந்தையோட சுகத்தையும் அவர் தான் கொடுப்பார். குரு பிறப்பு ஜாதகத்திலையும் நல்லா இருந்து கோச்சாரத்திலையும் நல்லா இருந்தா உங்க வாழ்க்கையில மிகுதியான பண லாபம் கிடைக்கும். ஒரு மடங்கு பணம் 10 மடங்காக பெறும். குபேர சம்பாத்தான வாழ்க்கை வாழ்வீங்க. செல்வ செழிப்பு, நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், அதே மாதிரி மதிப்பு, மரியாதை, பட்டம், பதவி, புகழ் அனைத்தையுமே கொடுக்கக்கூடிய முதன்மை இடத்துல குரு மட்டும்தான் இருக்கிறார். குருவை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே எந்த ரூபத்திலையும் கெடுதல் செய்யவே மாட்டார். குருவை பொறுத்த வரைக்கும் தான் கெட்டு போயிருந்தால் ஒழிய கெடுபலன் உங்களுக்கு தரமாட்டார். அப்படிப்பட்ட குருவை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி மூலயமா 12 ராசி அன்பர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போறாருன்னா இந்த காணொலியில பார்க்க போறோம். ரிஷபராசி அன்பர்களுக்கு விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், ஐஸ்வர்யம், ஆனந்தம், மகிழ்ச்சி அனைத்தும் கிடைத்து சிறப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். இந்த ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய 14/5/2025க்கு பிறகு உங்கள் ராசியிலே சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் சனியோட பார்வையில் இருக்கிறார். அவர் 14/5/2025க்கு பிறகு சனியோட பார்வையிலிருந்து விலகி மிதுன வீட்டுக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கு தனகிரகமாக இருக்கக்கூடிய குரு போகும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம் இந்த ஆண்டு முழுவதுமே சிறப்பாக இருக்கும். ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் தனகிரகமாக இருந்து தனஸ்தானத்தில் அமர்ந்து தன்னோட 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வையினால் துர்ஸ்தானமாக இருக்கக்கூடிய 6ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் கெடுபலன் அத்தனையும் குறைந்து மிகச்சிறப்பான அற்புதமான வாழ்க்கையை இந்த ஆண்டு முழுவதுமே குரு பயிற்சியும் தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு கொடுக்க போகுது. குருவை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய குரு அவர் தன்னோட 5ஆம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்ப்பார். 6ஆம் இடங்கிறது எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதி, ஜெயில் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஸ்தானமாக இருந்து குரு பார்க்கும் பொழுது இதனால கடந்த காலத்தில் கஷ்டத்தையும் வலி வேதனையும் உணர்ந்திருக்கக்கூடிய மனிதர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அதனால் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அலைஞ்சிட்ருக்கிறீங்க. மீண்டும் ஒற்றுமையாக சேர்ந்து வாழக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் விவாகரத்துக்காக 2 வருடம் 3 வருடம் இழுபறி அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு தீர்ப்பு சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு கட்டாயம் உண்டு. குருவை பொறுத்த வரைக்கும் தன்னோட 5ஆம் பார்வையினால எதிரி ஸ்தானம் சத்ருஸ்தானத்தை பார்க்கிற ஒரு காரணத்தினால எதிரிகள் அத்தனை பேரும் விலகி போயிடுவாங்க. தீர்க்க முடியாத கடன் இருந்தாலும் கட்டக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். வீடு வாங்கிறதுக்காக, நிலபலங்கள் பிடிக்கிறதுக்காக, கடந்த காலத்தில் லோனுக்காக அலாலும் அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சுப வழியில் கடன் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறனால கண்டிப்பாக கடன் கிடைக்கும், லோன் கிடைக்கும், நல்ல முறையில் கட்டி முடிச்சிடுவீங்க. வீடு கட்டுறதுக்காக, வாகனம் வாங்குறதுக்காக கடன் வாங்கினீங்கனாலும் கட்டக்கூடிய சந்தர்ப்பத்தையும் அந்த குரு பயிற்சி அமைச்சு கொடுத்துரும். அப்படிங்கிறதுனால சிறப்பான வாழ்க்கை இந்த ஆண்டு எதிர்பார்க்கலாம். குருவை பொறுத்த வரைக்கும் லாபாதிபதியாக இருந்து 2ஆம் இடத்துல இருக்கிறனால தன லாபாதிபதி தொடர்பு இருக்கும் பொழுது மிகுதியான பண வரவும் பொருளாதார முன்னேற்றமும் இருக்கக்கூடிய ஒரு காலமாகவும் குரு தன்னுடைய 7ஆம் பார்வையினால 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 8ஆம் இடங்கிறது அசிங்கம், கேவலம், வீண் பழி, செய்யாத குற்றத்திற்கு தண்டனை, மேலே இருந்து கீழே விழுகுதல், விபத்து, கண்டம், ஆப்ரேஷன், இப்படி நிறைய விஷயங்கள் இருந்தாலும் கூட நல்ல விஷயங்களை குறிக்கக்கூடிய வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போகக்கூடிய சந்தர்ப்பத்தையும் அமைத்து கொடுக்கக்கூடிய இடமா இருந்து அந்த இடத்த குரு பார்க்கறதுனால உயர்கல்விக்காக, வேலை நிமித்தமாக, தொழிலுக்காக கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய சந்தர்ப்பம் ரிஷபராசி என்பவர்களுக்கு உண்டு. ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நெடிய நாட்களாக வெளிநாட்டுக்கு போகணும், வேலை செய்யணும், வெளிநாட்டுக்கு போகணும், படிக்கணும், வெளிநாட்டு போய் சொந்த தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா அந்த எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு இருக்க போகுது. குருவை பொறுத்த வரைக்கும் தன்னோட 9ஆம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமா இருக்கக்கூடிய ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம், தொழில்ஸ்தானத்தை பார்க்குற ஒரு காரணத்தினால வேலை இல்லாத நபர்களுக்கு வேலை கிடைக்கும். இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் பாஸ் பண்ணி உள்ளே போகக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால போட்டித் தேர்வில் வெற்றி அடைவீங்க. குருவை பொறுத்த வரைக்கும் தொழில்ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது நீண்ட நெடிய நாட்களாக தொழில் செய்ய முடியாமல் தழுங்கி தழுங்கி போயிட்டு இருந்தால் இந்த காலகட்டத்தில் சொந்த தொழில் தொடங்கி செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால குரு எந்த இடத்தை பார்த்தாலும் சிறப்புங்கிற விஷயத்தை புரிஞ்சுங்க. 6ஆம் இடம், 8ஆம் இடம் துருஸ்தானத்தையும் கர்மஸ்தானமாக இருக்கக்கூடிய 10ஆம் இடத்தை குரு பார்க்கறனாலையும் உங்களை பொறுத்த வரைக்கும் அபரிமிதமான முறையில் தொழிலில் வேலையில் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால வேலையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு பட்டம், பதவி, புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால உயர்ந்த பதவி தேடி வரக்கூடிய காலமாக இருக்கிறனால இந்த ஆண்டு முழுவதுமே மிகச்சிறப்பான அற்புதமான பலன்களை 90% அனுபவிக்க போகிறீங்க. காலபுருஷ ராசிக்கு 7ஆம் இடமா இருக்கக்கூடிய சுக்கிரன் வீட்டை குரு பார்க்கறதுனால இந்த ஆண்டு முழுவதுமே ரிஷப ராசியில் பிறந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலையில் முன்னேற்றம், தொழிலில் முன்னேற்றம், உயர் பதவி இத்தனையும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் உங்கள் வேலைக்கு தகுந்த அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால இந்த ஆண்டு முழுவதுமே பெண்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு காலமாக இருக்க போகுது.
PhD படிக்கணும்னு நினைக்கிறீங்க, மருத்துவத்துறையில் சாதிக்க நினைக்கிறீங்க, இன்ஜினியரிங் சார்ந்த துறையில் சாதிக்க நினைக்கிறீங்க, ஐடி சார்ந்த துறையில் சாதிக்க நினைக்கிறீங்க. இப்படிப்பட்ட பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் துறை சார்ந்த விஷயத்தில் சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கண்டிப்பாக முன்னுக்கு வருவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் விளையாட்டுத்துறையில் சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக பிற்பகுதியில் இருக்க போது. திருமணமாகாத இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மாதத்துக்கு பிறகு நல்ல முறையில் திருமணம் கைகூட போகுது. நல்ல வாழ்க்கை துணை கண்டிப்பாக கிடைக்கும். காரணம், காலபுருஷ ராசிக்கு 7ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு முன் பின் இடமா இருக்கக்கூடிய 6ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் குரு ஒரே சமயத்தில் தொடர்பு கொள்ளும் பொழுது மனதுக்கு பிடித்த நல்ல வாழ்க்கை துணை அமைந்து சிறப்பான வாழ்க்கையை தான் இந்த ஆண்டு வாழ போகிறீங்க. கடந்த காலத்தில் கேது 5ஆம் இடத்துல இருந்த ஒரு காரணத்தினால குழந்தை பாக்கியம் இல்லாமல் சில நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி போயிருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் கேதுவும் அந்த இடத்துல இருந்து விலகி வரும் பொழுது நல்ல முறையில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா புத்திரக்காரகனை பொறுத்த வரைக்கும் 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். நல்ல முறையில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். டெஸ்ட் டியூப் பேபிக்காக முயற்சி எடுக்கிறீங்க, தாராளமாக ஆகஸ்ட் மாதத்துக்கு பிறகு முன் முயற்சி எடுத்தீங்கன்னா நல்ல முறையில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் தனஸ்தானத்தில் அமர்ந்து எதிரிஸ்தானம் சத்திரஸ்தானத்தை பார்த்து, அதே மாதிரி 8ஆம் இடத்தை பார்த்து வெளிநாடு வெளிமாநில தூரதேச பயணங்களுக்குண்டான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்து கர்மஸ்தானத்தையும் குரு பார்த்ததுனால உயர்ந்த பதவி மட்டுமல்ல தர்ம காரியங்கள், ஆலய திருப்பணி முன்னாடி நின்று செய்யக்கூடிய சந்தர்ப்பம் கண்டிப்பாக அமையும். எந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக பொறுமையாக செய்ய வேண்டும் அப்படின்னா குரு வக்கர பயிற்சி காலகட்டத்தில் தன்னோட தன்மைக்கு மாறா ஏமாறக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறனால கவனமாக இருக்கணும். குருவை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். தன்னோட 5ஆம் பார்வையினால் 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 6ஆம் இடங்கிறது எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, சத்துருஸ்தானத்தை பார்க்கறதுனால இது மாதிரி எந்த எதிர்ப்புகளும் இருக்காது. 8ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது எதிர்பாராத பண வரவுங்கிற பேரில் உயர்ந்த மனிதருடைய நட்பு ஏற்பட்டு உயர்ந்த மனிதர்களாலையும் பணம் படைச்சவங்களாலையும் ஒரு சில உதவிகள் கிடைக்கும். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சாதகமாக வாழ்க்கையில் முன்னுக்கு வர நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சுக்கலாம். அந்த குருவை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமா இருக்கக்கூடிய தொழிற்ஸ்தானத்தை, ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறார். அந்த இடத்துல ராகு இருந்தாலும் கூட ராகுவை குரு பார்க்கும் பொழுது அந்த ராகுவும் குருவை போல செயல்படுவார். அப்போ உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியும் திருப்தியும் சந்தோஷமும் கடந்த காலத்தில் இல்லாமல் சங்கடத்தை மட்டுமே அனுபவித்து இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்க. கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறீங்க. இந்த காலகட்டத்தில் ஒற்றுமையாக சேர்ந்து நிம்மதியான வாழ்க்கை குடும்பத்துக்குள்ளே வாழணுங்கிற அமைப்பு இருக்கிறனால, ஏன்னா 2ஆம் இடம் தான் குடும்பஸ்தானம். அந்த குடும்பஸ்தானத்தில் குரு இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் குடும்பத்துக்குள்ள நிம்மதி ஏற்படும். பேசி பிழைக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் மிகுதியான லாபம் கிடைக்கும். நீங்கள் டீச்சராக இருக்கிறீங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க, வக்கீலாக இருக்கிறீங்க, தரகு வியாபாரம் பண்ணுறீங்க, ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கிறீங்க, கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் ஷேர் மார்க்கெட் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் மிகுதியான லாபம் பிற்பகுதியில் 8வது மாதத்துக்கு மேலே கண்டிப்பாக கிடைக்கும்.
எந்த காலகட்டத்தில் கவனமாக, நிதானமாக, பேச்சில் கவனம், செயலில் கவனம், கொடுக்கல் வாங்கல கவனம் இருக்கணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, குருவை பொறுத்த வரைக்கும் விஸ்வாவசரிடம் சித்திரை மாதம் 31ஆம் தேதி ஆங்கில தேதி 14/5/2025 அன்று குரு பயிற்சியாகிறார் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் வக்கரகதியில் இருக்கக்கூடிய ஒரு காலம் 11/11/2025 11/3/2025 வரைக்கும் இந்த இடைப்பட்ட காலத்தை பொறுத்த வரைக்கும் மிகவும் எச்சரிக்கையாக நிதானமாக கடந்தீங்கன்னா மட்டும்தான் பணம் சார்ந்த விஷயத்தில் ஏமாறாமல் தப்பிக்க முடியும். குரு வக்கர பயிற்சி காலகட்டத்தில் குரு மாறுபாடான பலனை கொடுக்கணுங்கிற அமைப்பு இருக்கிறதுனால அவர் என்ன செய்வார்னா, இயல்பாக பணத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாருன்னா அந்த பணத்தை ஏமாற வைப்பார். அதனால் கவனமும் நிதானமும் பொறுமையும் கண்டிப்பாக வக்கர பயிற்சி காலகட்டத்தில் மட்டும் ரிஷபராசி அன்பர்கள் அத்தனை நபர்களும் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் போட்டித் தேர்வுகள் மூலிமா அரசு வேலைக்கு போகக்கூடிய சந்தர்ப்பம் ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கிறனால நீங்கள் காவல்துறையில் போகணும்னு நினைக்கிறீங்க, அரசு மருத்துவராக போகணும்னு நினைக்கிறீங்க, அரசு வழக்கறிஞராக போகணும்னு நினைக்கிறீங்க, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி உள்ளே போகணும்னு நினைக்கிறீங்க, டிஆர்பி டெட் இது மாதிரி எக்ஸாம் எழுதி உள்ளே போகணும்னு நினைக்கிறீங்க, நீட் எழுதி உள்ளே போகணும்னு நினைக்கிறீங்க, இப்படிப்பட்ட போட்டித் தேர்வுகளில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு ரிஷபராசி என்பவர்களுக்கு 90% உண்டு. விளையாட்டு, பொழுதுபோக்கு, கேளிக்கை சார்ந்த விஷயங்களை தவிர்த்து காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை இறங்காமல் படிப்பில் கவனத்தை செலுத்தி படிச்சிங்கன்னா கண்டிப்பாக போட்டித் தேர்வில் வெற்றி கிடச்சி நீங்கள் நினச்ச காரியத்தை நினச்ச துறையில் போய் சாதிச்சே தீருவீங்க. மொத்தத்தில் ரிஷபராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த தொழிலில் எந்த துறையில் இருந்தாலும் சாதிக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால தொழில் ஸ்தானத்தில் ராகு மறந்து குரு பார்க்கறதுனால அபரிமிதமான முறையில் முன்னேற்றமும் லாபமும் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் விவசாயம் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, இல்லை வியாபாரம் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, சொந்த தொழில் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு உண்டான அங்கீகாரமும் முன்னேற்றமும் தொழிலில் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கண்டிப்பாக வாழ்க்கையில் சிறப்பான வாழ்க்கையை மட்டுமே இந்த ஆண்டு முழுவதும் வாழ போகிறீங்க. இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் விளையாட்டுத் துறையில் சாதிக்கக்கூடிய காலமாகவும், உயர்கல்விக்காக வெளிநாடு போகக்கூடிய ஒரு காலமாகவும், குடும்பம் இல்லாத இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய ஒரு காலமாகவும், குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும், வேலையில் தொழிலில் தன்னிறைவு அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால சிறப்பான வாழ்க்கையை ரிஷபராசி அன்பர்கள் இந்த ஆண்டு முழுவதுமே வாழ போகிறீங்க 90%. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பயிரை சந்திக்கலாம். வணக்கம். உங்கள் வாழ்க்கையில் தடைகளை தகர்த்தெறிஞ்சு உச்சபட்ச சாதனையை செய்யணும், எல்லாரும் திரும்பி பார்க்கக்கூடிய உன்னதமான மனிதனாக நீங்கள் வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை வாழ்க்கையில் கடைபிடிச்சு பாருங்கள், கண்டிப்பாக வாழ்ந்தே தீருவீங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைச்ச அத்தனை விஷயத்துக்கும் காலையில் எந்திரிச்சோன்னு நன்றி சொல்லி பழகுங்க.
நல்ல தாய் தகப்பன் உங்களுக்கு கிடைச்சிருக்காங்களா? ஊனம் இல்லாமல் உங்களை பெற்றிருக்காங்களா? நல்ல மனைவியோ நல்ல குழந்தையோ கிடைச்சிருக்காங்களா? உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கா? கைகால் சுகமாக இருக்கா? எல்லா விஷயத்துக்கும் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லி பழகுங்க. ஏன்னா இந்த வாழ்க்கையில் எத்தனையோ நபர்கள் உடல் ஆரோக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. நம்மளுக்கு நல்ல உடல் ஆரோக்கியம் கிடைச்சிருக்குன்னா அந்த உடலுக்கு நன்றி சொல்லி பழகுங்க. அதற்கு அடுத்தபடியாக உங்கள் வாழ்க்கையில் தயவு செய்து நேரமாக எழுந்திருக்கக்கூடிய பழக்கத்தை வளர்த்திக்கிங்க. 4:30 மணிக்கு எந்திரிக்கலாம், முடியாதவங்க ஒரு 5:30 மணிக்காச்சும் எந்திரிச்சிடலாம். எழுந்து முடிச்சோடனே ஒரு அரை மணி நேரம் குளித்து முடிச்சுட்டு ஒரு டைரி எடுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய விளக்கை பருத்தி வைக்கலாம். நீங்கள் இஸ்லாமிய நண்பர்களாக இருந்தால் தொழுகலாம், அல்லது கிறித்துவ நண்பர்களாக இருந்தால் நீங்கள் ஜெபம் பண்ணலாம், என்ன வேணால் செய்யுங்க. ஆனால் பிரபஞ்சத்திற்கு நன்றி செலுத்தி பழகுங்க. ஏன்னா இந்த நாள் யாருக்குமே கிடைக்காத அற்புதமான பரிசு. யாரும் செய்யாத செயல் நீங்கள் செய்யும் பொழுது யாருக்கும் கிடைக்காத வெகுமதி உங்கள் வாழ்க்கையில் கிடைச்சே தீரும். உங்கள் வாழ்க்கையில் டைரி எடுத்து கட்டாயமாக எழுதக்கூடிய பழக்கத்தை வளர்த்திக்கிங்க. இல்லை படிப்பறிவு இல்லைங்க அப்படின்னா மனதால் சுய பிரகடனம் செய்யுங்க. சுய பிரகடனம்னா என்ன அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு யார் உதவி செஞ்சாங்களோ, யார் நன்றி உணர்வோடு உங்களுக்கு இருந்தாங்களோ, யாரை வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாதோ அவங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அவங்க எங்கே இருந்தாலும் சரி, இருந்தாலும் சரி, மறைந்திருந்தாலும் சரி, அது தாய் தகப்பனாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், உதவி செய்யக்கூடிய நபர்களாக இருக்கலாம், ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு மருத்துவம் பார்த்தா செவிலியராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த வாழ்க்கை மிக அற்புதமான வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் நீங்கள் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நல்லா யோசிச்சு பாருங்கள். இந்த துணியை பருத்தி யாரோ பருத்தி நெய்யறாங்க, யாரோ அறுவடை பண்ணி, யாரோ நூல் நூற்று, யாரோ பாகாக்கி, யாரோ துணியாக்கி, யாரோ சாயமேற்றி, அதுக்கப்புறம் துணி வருது. நூற்றுக்கணக்கான மனிதர்களோட உதவி இல்லைன்னா நம்மளால் வாழவே முடியாது. நீ ஒரு காஃபி குடிக்கணும் அப்படின்னா நீங்கள் மாட்டை கொண்டு போய் மேய்ச்சி அதுக்கு புல் அறுத்து போட்டு அதுக்கு தட்டை போட்டு அந்த பாலை கறந்து நீங்கள் எதுவும் செய்ய முடியாது. அப்போ உங்களுக்காக நூற்றுக்கணக்கான மனிதர்கள் நன்றி உணர்வோடு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு விஷயத்தை செஞ்சுட்டே இருக்கிறாங்கன்னா நீங்கள் குடிக்கக்கூடிய காஃபிக்கு நன்றி சொல்லுங்கள், போட்டுக்கிற துணிமணிக்கு நன்றி சொல்லுங்கள், இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியத்துக்கு நன்றி சொல்லுங்கள், நல்ல முறையில் சுவாசம் கிடச்சிட்டு இருக்கிறதுக்கு நன்றி சொல்லுங்கள். கிடைச்ச விஷயத்துக்கும் இனிமேல் கிடைக்கக்கூடிய விஷயத்துக்கும் நன்றி சொல்ல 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 உங்கள் வாழ்க்கையில் மிகுதியான நல்ல பலன்கள் கண்டிப்பாக நடந்தே தீரும். இது இரண்டாவது பழக்கமாக வச்சுக்கோங்க. மூன்றாவது, இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா அதற்கு நன்றி உணர்வோட கை கால் சுகத்தோடு இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் ஒரு மணி நேரம் நடைபயிற்சி போங்க. 10 வயதுக்கு மேலே 60 வயதுக்கு இருக்கக்கூடிய மனிதர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா தயவுசெய்து நடைபயிற்சி பண்ணுங்க. எந்த அளவுக்கு நடக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ காலையில் நேரமாக எழுந்திருக்கிறீங்க, நன்றி உணர்வோடு டைரி எழுதுறீங்க அல்லது சுய பிரகடனம் பண்ணுறீங்க. மூணாவது, உடம்புக்கு சிறு உடற்பயிற்சி அல்லது நடைப்பயிற்சி பண்ண போகிறீங்க. இந்த மூணையும் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயம், விரும்பின விஷயம் உங்கள் வாழ்க்கையில் கர்ம வினைக்குட்பட்டு அத்தனையும் கிடைச்சே தீரும். அந்த டைரியில் உங்களுக்கு என்ன விஷயம் தேவையோ, எந்த விஷயம் கிடைக்கணுமோ, எந்த விஷயம் கிடைச்சா நல்லா இருக்குமோ அந்த விஷயத்தை பதிவு செஞ்சு எழுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை விரும்புகிறீங்களோ, எந்த விஷயத்தை ஆசைப்படுறீங்களோ, எந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடந்தால் வாழ்க்கையை மாறும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் நடந்ததற்கு பிறகு எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க. அந்த சந்தோஷத்தை உணர்ந்து நன்றி உணர்வோடு இந்த விஷயம் என் வாழ்க்கையில் நடந்ததற்கு நன்றி, எனக்கு தேவைக்கு அதிகமாக பணம் வந்து கொண்டே இருக்கிறது நன்றி, நான் வாழக்கூடிய வாழ்க்கையில் மிகுதியான நல்ல விஷயங்கள் செய்து கொண்டே இருக்கிறேன் நன்றி, 4 பேர் மதிக்கத்தக்க வாழ்க்கையை சிறப்பாக வாழ்கிறேன் நன்றி, எல்லாவற்றுக்கும் மேலாக வாழ்க்கை எனக்கு கிடைத்த அற்புதமான பரிசு, அதை முழுமையாக அனுபவித்து வாழ்வேன் நன்றி, என் வாழ்க்கையில் நான் வாழும் காலத்திலேயே எல்லா மனிதர்களுக்கும் உதவி செய்து நல்ல மனிதனாக வாழ்வேன், என் வாழ்க்கையில் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய அற்புதமான வாழ்க்கையை அனுதினமும் வாழ்வேன் நன்றி. எல்லாவற்றுக்கும் மேலாக என் ஆசையை பின்தொடர்ந்து சென்று இந்த பிரபஞ்சத்தில் நான் வாழும் காலத்திலேயே ஏதாவது சாதிப்பேன். நான் வாழ்ந்து முடித்த பின்னரும் எல்லோர் மனதிலும் இடம் பிடிக்கும் வகையில் நல்ல விஷயங்களை செய்துவிட்டு செல்வேன் நன்றி. இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் எந்த அளவுக்கு நன்றி உணர்வோடு நல்லதை திரும்ப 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 கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்களோ பிரபஞ்சம் மீண்டும் மிகுதியான நல்ல பலன்களை 100 மடங்கு திருப்பி கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட வலி வேதனை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருந்தாலும் சரி, உறவு முறைகள் சரியில்லை, உடல் ஆரோக்கியம் இல்லை, கடன்காரனாக இருக்கிறீங்க, நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்கிறீங்க, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கர்மனைக்குட்பட்டு உங்கள் வாழ்க்கையில் நன்றி உணர்வோடு நீங்கள் நன்றி செலுத்த செலுத்த பிற மனிதர்களுக்கு பிரயோஜனமாக வாழ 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 உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறத புரிஞ்சுக்குங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதில் சந்திக்கலாம். வணக்கம். பாஜக மாநில தலைவருடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வு என்னவா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்க. இளைய தளபதி விஜய் 2026 ஆட்சி அமைப்பாரான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்க. உங்க பிறந்த தேதிக்கு லக்கி நம்பர் தெரிஞ்சுக்கணும் இந்த காணொலியை பாருங்க. சுபகோரைகளை பயன்படுத்தி வாழ்க்கையில எப்படி ஜெயிச்சுக்கலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதில சந்திக்கலாம். வணக்கம்.